அன்பர்களுக்கு வணக்கம். அர்ஜுனனோட அகந்தையை அழித்த கண்ணன் ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரதம் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா மகாபாரதத்தில் உள்ள அத்தனை பதிவும் உங்களுக்கு கிடச்சிரும். கண்ணனுக்கு மிகவும் நெருங்கிய நண்பன் அர்ஜுனன். கண்ணன் திருவாயால் கீதை உபதேசம் கேட்ட அவனிடமும் அகந்தை சிறிது தலை நீட்டியது. அடியாருக்கு அருள் செய்வதை காட்டிலும் அவர்களிடமுள்ள அகந்தையை ஒழிப்பதே கண்ணன் சிறப்பாக கருதுவான். நான் கண்ணனுக்கு நெருங்கிய நண்பன், கண்ணனுக்கு வேண்டிய பணிவிடைகள் அனைத்தும் செய்கின்றேன். கண்ணன் எது கேட்பினும் தருகிறேன், என் உறுப்புகளில் எதை கேட்டாலும் தருவேன். ஆதலால் கண்ணனுக்கு என்னை விட உற்றாரோ உறவினரோ யாரும் இருக்க இயலாது என்று அர்ஜுனன் கொண்டான் அகந்தை. ஐயப்படாது அகத்து உணர்கின்ற தெய்வமாகிய கண்ணனோ அர்ஜுனன் மனநிலை அறியாமல் போவானோ? ஒரு நாள் அர்ஜுனா, நாம் இருவரும் சற்று நேரம் உலாவப் போய் வருவோம் என்றார் கண்ணன். இருவரும் சிறிது தூரம் சென்றனர். ஒரு சிறு குடிசை அவர்கள் எதிரே தென்பட்டது. அந்த வீட்டில் கணவன், மனைவி, மகன் ஆக மூவர் மட்டும் இருந்தனர். கண்ணனை கண்ட மகிழ்ச்சியில் எழுந்து வந்து காலில் விழுந்து வணங்கி கண்ணனை அமரும்படி சொன்னார்கள். இறைவா, பல்லாயிரம் வருடங்கள் தவம் செய்தும் முனிவர்களும் தேவர்களும் காண இயலாத நின் காட்சி எங்களுக்கு வலிய கிடைத்துள்ளது. எங்களிடம் உனக்கு காணிக்கையாக தர விலையுயர்ந்த பொருட்கள் யாதொன்றும் இல்லை. உள்ளது எதுவாயினும் கேட்டு பெற்றுக்கொள்க என்று தந்தை மன்றாடினார். ஐயா, உன்னிடம் விலையுயர்ந்த பொருள் ஏதும் இல்லை என்று பொய் சொல்லுகிறாயே. உலகமே விலை பெறக்கூடிய ஒன்று உன்னிடம் உள்ளது. அதனை கேட்டால் தருவாயா என்றார் கண்ணன். எங்களிடமா விலையுயர்ந்த பொருளா? ஏதும் இருப்பதாக தெரியவில்லையே கண்ணா. இருந்தால் அதை தருகிறோம். அப்பொருள் எது என்று நீயே கூற வேண்டும் என்றார் தந்தை. இதோ இருக்கின்றானே உன் மகன், இவன் உன்னிடம் உள்ள ஒப்பற்ற செல்வம் அல்லவா? அவனை கொடு என்றார் கண்ணன். என்னிடம் உள்ளவை அனைத்தும் உனக்குரியவை. என் மகனை இப்பொழுதே தாரை வார்த்து தந்து விடுகிறேன் என்று மகனை அழைத்து கண்ணன் முன் நிறுத்தினார் தந்தை. ஐயா, இப்படியே உன் மகனை தரலாகாது. நீயும் உன் மனைவியும் உச்சியிலிருந்து சரி பாதியாக ரம்பத்தால் அறுத்து வலப்பாதியை எனக்கு தருதல் வேண்டும் என்றார் கண்ணன். ஆனால் அறுக்கும் பொழுது யார் கண்ணிலும் கண்ணீர் வரக்கூடாது என்று ஒரு நிபந்தனையும் விதித்தார். கணவனும் மனைவியும் கணம் கூட தாமதம் செய்யாமல் ரம்பம் கொண்டு வந்தனர். அறுபட தோதாக மகன் தானாகவே அவர்கள் நடுவே வந்து அமர்ந்து கொண்டான். ரம்பம் இயங்கியது. மகன் தலை அறுபட்டது. கணவனும் மனைவியும் சிறிது கூட கலங்கவில்லை.
கலங்கினால்தானே கண்ணீர் வரும். கண்ணீரே வரவில்லை. ஆனால் அறுபடும் மகனது இடக்கண்ணில் மட்டும் கண்ணீர் ஒழுகியது. உடனே கண்ணன், நிறுத்துங்கள், என்னிடம் வாக்கு கொடுத்ததற்கு மாறாக உங்கள் மகன் கண்ணீர் சிந்துகின்றான், ஆகையால் உங்கள் காணிக்கை ஏற்க மாட்டேன் என்றார் கண்ணன். இறைவா, என் மகன் முகத்தை நன்கு பார்த்தீர்களா? இடக்கண்ணில் தானே கண்ணீர் வருகிறது. கண்ணனுக்கு காணிக்கையாக்கும் பேறு உடலில் வலப்பகுதி தானே கிடைத்தது, நமக்கு அப்பேறு கிடைக்கவில்லையே என்று இடப்பக்கம் அழுகின்றது. ஆதலால் இக்காணிக்கையை ஏற்றுக்கொள்ள நீ மறுக்கலாகாது என்றனர் தாயும் தந்தையும். அவர்கள் தன்பால் கொண்டுள்ள பக்தியை கண்டு பரவசமான கண்ணன், அறுப்பதை நிறுத்துங்கள் என்றார். அறுப்பது நின்றது. நின்றவுடன் மகன் எவ்வித ஊனமுமின்றி எழுந்து வந்து கண்ணனது காலில் விழுந்து வணங்கினான். இந்த அற்புத காட்சியை கண்ட அர்ஜுனனின் அகந்தை பறந்துவிட்டது. ஊனம் உண்பவன் தவம் போல் ஒழிந்துவிட்டது. கண்ணன் திருவடிகளில் விழுந்து வணங்கி, கண்ணா, நீ எனக்கு சாரதியாக இருந்தாய், கீதை உபதேசித்தாய், பகைவரை அழிக்க உதவினாய், இழந்த நாட்டை மீட்டு கொடுத்தாய். இந்த உதவிக்கெல்லாம் உயர்வான உதவியை இப்பொழுது நீ எனக்கு செய்துள்ளாய். மீள இயலாத அகந்தையை படுகுழியில் வீழாமல் பாதுகாத்தாய். இனி நான் என்றும் தவறு செய்யாதவாறு தடுத்து விட்டாய் என்று மனமாற வாயார வாழ்த்தினார் அர்ஜுனன். இறைவன்கிட்ட மிகுதியான பக்தியும் அன்பை தான் நாம் காட்டணும். நம்ம அன்பு ஒருபொழுதும் அகந்தையாக மாறக்கூடாது. நம்ம கடவுள்கிட்ட இவ்வளோ அன்பாக இருக்கோம், நம்ம தான் கடவுளுக்கு எல்லாம் செய்கிறோம் அப்படின்ற அகந்தெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. முழுமையான பக்தியும் அன்பை கொண்டு தான் நம்மளால் இறைவன்கிட்ட நெருங்க முடியும். பிறருக்கு உதவி செய்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சதுன்னா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி நம்ம நிச்சயம் செய்யணும். கடவுள் அதெல்லாம் தான் எதிர்பார்ப்பாரே தவிர அவருக்காக நம்ம இதை செய்கிறோம் அதை செய்கிறோன்ற எதையும் கடவுள் எதிர்பார்க்கறதுக்கு இல்லை. தானம் தர்மம் செய்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்க செல்வம் ஒருபொழுதும் குறையாது. அது பன்மடங்காக மாறி நம்மக்கிட்டேயே வரும். நம்ம செய்கிற தர்மம் பல சமயத்தில் நம்ம உயிரையே காக்கும். நமக்கு ஏதாவது ஒரு பெரிய கெடுதல் வரும் முன்னாடி நம்ம செய்த தர்மம் நம்மளை ரொம்ப சுலபமாக அதிலிருந்து விலக்கிடும். பல பேர் இதை அனுபவ ரீதியாக உணர்ந்திருப்பாங்க. என்றைக்கும் கடவுள் மேலே நமக்கு அன்பும் பக்தியும் தான் இருக்கணுமே தவிர ஒருபொழுதும் பக்தி ஆணவமாக அகந்தையாக மாறவே கூடாது. அப்படி மாறினா அதை கண்டிப்பாக நிச்சயம் கடவுள் அதை அடக்கியே தீருவார். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். மறுக்காமல் நிச்சயம் நம்ம அதை செஞ்சு வரணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்மக்கிட்ட வேறு எதையுமே அவங்க எதிர்பார்க்கறது இல்லை. நமக்காக நம்ம வாழ்நாள் முழுக்க நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க வாழ்க்கையை அவங்க தியாகம் பண்ணவங்க. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவங்கக்கிட்ட நம்ம பேசினோன்னாலே அவங்க அனுபவங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அது நம்ம வாழ்க்கைக்கு பெரிதும் உதவும். நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா பறவைகளும் விலங்குகளும் வந்து குடிப்பாங்க. நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். அதே போல் வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. வீட்டு வெளியில் போகிறவங்க கொடையும் தண்ணீரும் மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.